உண்மையுடைச்ச மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க? அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் சரி, அங்கே எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் மொத ஆளாக வந்து நிற்கிறது மாதம்பட்டி ரங்கராஜா தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு அங்கே தான் வேலை அதிகமாகவே இருக்கும். சமையலை வெளுத்து வாங்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் மெகந்தி சர்க்கஸ் படத்தின் மூலமாக சினிமாவில் இன்ட்ரோ ஆனாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தின் தொழிலான சமையலை கையில் எடுத்து இப்போல்லாம் சமையலில் தனக்கென்னு ஒரு பெரிய இடத்தையே பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ரங்கராஜன்னு சொன்ன காலெல்லாம் போய் மாதம்பட்டி ரங்கராஜன்னு கூப்பிட எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, குக் வித் கோமாளியில் நடுவராகவும் வலம் வந்தார். டைமிங் காமெடிலாம் செஞ்சு அவரோட தனித்துவமான நகைச்சுவை வந்து வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட வெற்றி பயணத்தில் ஸ்ருதியை கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இதற்கிடையில ஃபேஷன் டிசைனரான ஜாய் கிறிஸ்டியை காதலிச்சு வரதா சினிமாவிலிருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி ஜாயும் அவங்க இன்ஸ்டா பேஜில் ரங்கராஜன் ஃபோட்டோவாக போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது உண்மை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரங்கராஜன் மனைவியான ஸ்ருதி அவங்க இன்ஸ்டால ஸ்ருதியும் ரங்கராஜனும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவை கோடி அருவி கொட்டுதே உண்மையில் இந்த பாட்டை அட்டாச் பண்ணி இன்ஸ்டால போஸ்ட் பண்ணி பல புரளிகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.